டாடா மோட்டார்ஸின் BS6 கனரக வாகனங்கள் பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டுள்ளன. வாகனங்களை மேலும் பாதுகாப்பானதாக மாற்றும் ஒரு சிறப்பம்சம்தான் ஹில் ஸ்டார்ட் அசிஸ்ட். ஏற்றமான பகுதியில் வாகனத்தை ஸ்டார்ட் செய்யும் போது வாகனம் பின்னோக்கி செல்லும் வாய்ப்பு உள்ளது. இதனால் விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளது. இதை தடுக்கும் வகையில் டாடா மோட்டார்ஸின் BS6 Phase 2 வாகனங்களில் ஹில் ஸ்டார்ட் அசிஸ்ட் பொருத்தப்பட்டுள்ளது. டேஷ்போர்டில் உள்ள ஹில் ஸ்டார்ட் அசிஸ்ட் சுவிட்சை ஆன் செய்வதன் மூலம் வாகனம் பின்னோக்கி செல்லாமல் தடுக்கும் பாதுகாப்பு அம்சம் செயல்பட துவங்குகிறது. டிரைவர் ஏற்றமான பகுதியில் பிரேக் செய்து வாகனத்தை நிறுத்திய பின் பிரேக் பெடலை ரிலீஸ் செய்யும் போது 3 வினாடிகள் வரை பிரேக் இயக்க நிலையில் இருக்கும். அதாவது இப்போது ஏற்றமான பாதையில் வாகனத்தை ஓட்டுவது மேலும் வசதியாகவும் பாதுகாப்பாகவும் மாறிவிட்டது. இப்போது டாடா மோட்டார்ஸின் BS6 Phase 2 வாகனங்களுடன் உங்கள் தொழில் ஆகும் மேலும் பாதுகாப்பாக. டாடா ட்ரக்ஸ், தேசத்தின் ட்ரக்ஸ்.